இனவாத, மதவாத குறுகிய சிந்தனைகளை தோற்கடித்து ஒன்றிணைவோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சுதந்திர தின செய்தி. சுதந்திரத்திற்கு பின்னர் உரிமையாக பெற்ற ஜனநாயகத்தை வலுப்படுத்த நிகழ்காலத்தை சரியாக புரிந்து கொண்டு இனவாத, மதவாத குறுகிய சிந்தனைகளை தோற்கடித்து ஒன்றிணைவதற்கு சுதந்திர தினத்தில் உறுதியேற்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையொட்டி அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் இலங்கை தென்கொரியா, மலேசியா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளுடன் சமநிலையில் இருந்த போதிலும் அது மாற்றமடைவதற்கு காரணமான அரசியல் கருத்தியல்கள் என்ன என்பதை ஆழமாக ஆராய வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். அதிகாரத்தை பெறுவதற்கான குறுகிய நோக்கங்களுடன் இந்த வெற்றிகளை மறைத்த அரசியல் மாயைகள் காரணமாக இன்று நாடு எதிர்கொள்ளும் கடுமையான சவால்களை விமர்சன ரீதியாக ஆராய்வது நாம் பெற்ற சுதந்திரத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்க உதவும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.